ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலையரசி அம்மா வந்திருக்காங்க. மட்டன் குழம்பு வைக்க போகிறாங்க. பாருங்கள், கலையரசி அம்மா ஊர்லேருந்து வந்தோடனே களத்தில் இறக்கி விட்டாச்சு. எல்லாம் தயாராக இருக்குது. வாங்க மட்டன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு கலையரசியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வாங்க வாங்க. செக்கில் ஆட்டுன சுத்தமான நல்லெண்ணெயை கலையரசி அம்மா ஊற்றிட்டாங்க. போடுங்க. சோம்பு, பட்டை வகை. நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் குழம்பு வைக்கணும் இல்லை, அப்போ தான் வாசனையாக இருக்குமா.
ம். கறி குழம்பு வாசமாக இருக்கும்.
ம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போடுங்க. வெங்காயம், தக்காளி பழம். ஏன்னா இந்த இருக்க மட்டன் வேக வச்சதெல்லாம் தக்காளி எல்லாம் போட்டிருக்கு, அதனால இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாங்க. தக்காளி போட்டுட்டு வதக்கிக்கவும். மிளகாத்தூள் இரண்டு இரண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மட்டன் வேக வைக்கலையும் சேர்த்துட்டோம், இப்பையும் சேர்த்துக்கிட்டோம். எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிறாங்க. மல்லித்தூள் மூணு ஸ்பூன் மல்லித்தூள், தேங்காய் விழுது. இதில் கசகசா, முந்திரி, சோம்பு எல்லாம் போட்டு அரைச்ச தேங்காய் விழுது. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்கு போடுங்க. நாங்கள் தான் சொல்லியிருக்கேனே, மட்டன் சிக்கனில் வந்து உருளைக்கிழங்கு இல்லாமல் நாங்கள் வைக்க மாட்டோம். போடுங்க. அந்த உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிடல எப்போதும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மட்டன் வேக வச்சுருக்கோம், அதனால் அப்புறமா சேர்த்துக்கலாம். போடுங்க. கறியில் உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் அது குழம்புக்கு தேவையான உப்பை கலையரசி போட்டாங்க. உப்பு அதிகமாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அளவாக சேர்த்துக்கிட்டு வேக வச்ச கறியாக சேர்த்துக்கலாம். இந்த சூப்பு எடுத்து எல்லோரும் குடிச்சுட்டாங்க. அதில் இப்போ கறி மட்டும் தான் மிச்சம் இருக்குது. கழனி தண்ணியில் வேக போட்டோம்ல, அதனால் அதை எடுத்து எல்லாம் குடிச்சிட்டாங்க. நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருலாம். தேவையான தண்ணி கிண்டுங்க, கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு கறியெல்லாம் வேக வச்சாச்சு. குழம்போட பச்சை வாசனை போட்டும். அப்புறம் கடைசியாக ஒரு வாட்டி தேங்காய் ஊற்றுவீங்கல்ல, சொல்லுங்கோ.
ம். கடைசியாக ஒரு வாட்டி தேங்காய் ஊற்றி இறக்கணும்.
ஆமாம், இறக்கணும். இறக்கும்போது பார்க்கலாம். இப்போ வேகட்டும்.
பா, கலையரசி அம்மா வச்ச மட்டன் குழம்பு வாசனை தூக்குது, தெருவே மணக்குது. ஓகேவா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவல். லாஸ்ட்டாக ஃபைனல் டச் என்ன பண்ணணும்? கொத்தமல்லி தலையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கலையரசி அம்மா ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க குழம்பு வச்சுட்டு. அதனால் சுபா வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். Okay, bye.